Hello friends, welcome back to my channel travel with mister driver. என்னடா ஆரம்பிக்கும் போதே இவ்வளோ சந்தோஷமாக ஆரம்பிக்கிறேன்னு கேட்டால், ஆமாம், இன்றைக்கி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. என்ன சம்பவம்னா, சேலரி வந்துடுச்சு நமக்கு. இந்த சேலரி வச்சு இப்படி இன்றைக்கி ஒரு நாள் தான் இந்த சந்தோஷம். இன்னும் அரை மணி நேரத்தில் இந்த சந்தோஷம்லாம் போயிடும். ஏன்னா காசு வீட்டுக்கு அனுப்பி விட்ருவோம். இப்போ நம்ம ஊரில் இருந்துச்சு இல்லையா, அஞ்சு பைசா, பத்து பைசா, அஞ்சு ரூபா, ஒரு ரூபா, அதுமாரி இந்த ஊர்லேயும் வந்து காசு இருக்குது. அதான் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தா கம்சா பிலிப்ஸ் அப்படின்னா, பிலிப்ஸ்னால் நம்ம ஊரில் அஞ்சு பைசான்ற பார்த்தியா, அதுமாரி இங்கே வந்து க சின்ன காயின் கம்சா பிலிப்ஸ் அப்படின்னுவாங்க. பத்து பத்து பிலிப்ஸ்னால் அசரா பிலிப்ஸ் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இருபது பிலிப்ஸ் அஷரின் பிலிப்ஸ்ன்னுவாங்க. அப்புறம் வந்து ஐம்பது பைசா, நம்ம ஊர் நம்ம ஊர் காசுக்கு சொல்கிற மாதிரினா ஐம்பது பைசானா கம்சின் பிலிப்ஸ் அப்படின்னுவாங்க. அப்புறம் வந்து நூறு பைசா அப்படின்னா, இதெல்லாம் வந்து நம்ம ஊருக்கு சொல்கிறேன். ஆனால் இங்கே வந்து நூறு பைசா அந்த கணக்கெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம ஊருக்கு சொல்கிற காசு மாரி இந்த ஊர் காசுக்கு சொல்கிறேன். இப்படிலாம் இருக்குது. கம்சா பிலிப்ஸ், அசரா பிலிப்ஸ், அஷ்ரின் பிலிப்ஸ், கம்சின் பிலிப்ஸ், மியா பிலிப்ஸ். மியா பிலிப்ஸ்னால் நூறு. அதுக்கப்புறம் வந்து ரூபா இரநூத்தி ஐம்பது பிலிப்ஸுன்றது வந்து ரூபான்னு சொல்லுவாங்க. அப்படியே வந்து லூஸ் தினார், லூஸ் தினார்னா ஐநூறு பிலிப்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஒரு தினார், அப்படியே ஒரு தினார் வந்துடும். ஒரு தினார் மதிப்புக்கு நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் இன்றைக்கி ரேட்டுக்கு. அப்புறம் ஒரு தினாருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து க கம்சா தினார், அதுக்கப்புறம் வந்து அஸ்ரா தினார், அதுக்கப்புறம் வந்து அஷ்ரின் தினார். இது வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் காசு இருக்குதா இல்லைன்னு தெரியல. ஏன்னா அந்த இருபது ரூபா நோட்டுக்குள்ளேயே எங்கள் சம்பளம் எல்லாம் வந்துடும். ஒரு வேளை பெரிய பெரிய ஆஃபீஸருங்களுக்கு எதனா ஐநூறு ஆயிரம் எதனா இருக்குதான்னு தெரியல. இன்னும் அந்த நோட்டுலாம் நான் பார்க்கல. ஐயோ காசு போய் எப்படி பேங்க்கில் போடுறோம், இன்றைக்கி ரேட் எவ்வளோ போகுது, நல்லபடியாக போய் சம்பளம் போட்டு வரும். பேங்க்கு தான் போயின்னு இருக்கிறேன். பசங்க எல்லோரும் இப்போ எட்டுன்னு வந்துட்டாங்க மேடம். அதனால் சரி இப்போ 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 போய் காசு போடலாம் அப்படின்னு போயின்னு இருக்கிறேன். இங்கே பேங்க்கு வந்து காசு போடுறதுக்கு பல இது இருக்குது. அந்த பேர்லாம் வாயில் வர வரமாட்டேங்குது. பேங்க்கு நல்லா இருக்குது. ரெண்டு பேர் ரெண்டு விதமாக போடுவாங்க. ஒன்று வந்து பேங்க் மூலியமாக போடுவாங்க, ஒன்று வந்து இந்த உண்டியல் அப்படின்னுவாங்க. அதாவது நம்ம ஒருத்தவங்கள்ட்ட காசு கொடுத்தா இன்றைக்கி கூகுளில் செக் பண்ணாங்கன்னா ரேட்டு போகுதுன்னு அந்த ரேட்டுக்கு பார்த்து அப்படியே போட்டுருவாங்க. காசு ஒரு ரூபாவோட கமிஷன் வாங்க மாட்டாங்க. எவ்வளோ நம்ம காசு போடுறோமோ அந்த காசு அப்படியே போட்டுருவாங்க. ஆனால் அது வந்து கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூரிட்டி இல்லை. நம்ம பேங்க்கில் போய் போகிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா எந்த பிரச்சனையும் வராது. நம்ம தேவையில்லாமல் அதெல்லாம் ஒன்று போய் போட்டு அது தேவையில்லாத பிரச்சனை நம்மளுக்கு எதுக்கு, அதெல்லாம் பேங்க்குக்கே போகலாம். இங்கே நான் ஜாரான்னு சொல்லுவோம் பார்த்தியா, அங்கே தான் நிறையா பேங்க் இருக்குது. இருந்தாலும் இங்கே எங்கள் ஏரியாவிலே வந்து ஒரு ஜமையா உள்ள ஒரு சின்ன கடை உள்ள ஒரு ஏடிஎம் மிஷின் மாரி வச்சுன்னு காசு போடுவாங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன ஜமையா பிளாக் ஃபோர் இல்லை கத்தா நாலு அப்படின்னுவாங்க. நசீம் பிளாக் நாலில் இருக்குது. இது உள்ளே போனால் ஒரு ஒரு அண்ணன் இருப்பார், அவர்கிட்ட கொடுத்து காசு நல்லபடியாக போட்டுக்கலாம். சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
இதில் நம்ம ஐடி கார்டு கொடுக்கணும். ஐடி கார்டு கொடுத்தோன்னா நம்ம சிம்முக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்தோன்னா நம்ம இது வரைக்கும் எந்த பே எந்தெந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டுருக்கோமோ அதில் வந்து காட்டும். அதில் ஓகே கொடுத்து காசு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட காசு கொடுத்தா அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போடுவார். போட்டோன்னே கீழே அந்த அக்கௌண்ட் நம்பரு அந்த டீட்டெயில் வரும். அதுக்கப்புறம் கீழே காசு போடுறதுக்கு ஒரு இது ஒரு பாக்ஸ் மாரி ஒன்று இருக்கும். இது உள்ளே காசு போட்டால் அது காசு உள்ளே உள்ளே எடுத்துகிட்டு எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணும். கணக்கு பண்ணிவிட்டு நம்ம பேலன்ஸு திருப்பி ரிட்டன் எவ்வளோ அவங்களுக்கு தருவோம் த தரணும் அப்படின்னுட்டு அதுக்கு அந்த காசு போடுறதுக்கு பக்கத்தில் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது இல்லையா, அதில் ஒரு ரிட்டன் காசு. இப்போ அது ஓகே கொடுத்தாச்சு. எண்பது ரூபா நம்ம கொடுத்தோம், எழுபத்தஞ்சி ரூபா போடணும், மீதி அஞ்சு ரூபா பேலன்ஸுன்னு சொல்லிட்டு இதில் வந்துடும். இப்போ காசு வரும் பாருங்கள், அஞ்சு அஞ்சு ரூபா பேலன்ஸ். இப்போ அஞ்சு ரூபா பேலன்ஸ் வந்த பிறகு ஓகே ஓகே ஆகிடும். அதுக்கப்புறம் ரிசிப்ட்டு ரிசிப்ட்டு பிரிண்ட் ஆகும். நம்ம எவ்வளோ காசு போட்டிருக்கோம், எந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கோம், என்ன ரேட்டு இன்றைக்கி போகுது அப்படி எல்லாம் சொல்லிட்டு பிரிண்ட் ஆகி இந்த இந்த சின்னதுல வந்துடும். அதுக்கப்புறம் அந்த அண்ணன் செக் பண்ணிட்டு கொடுத்துருவாரு. உண்மையிலேயே ரொம்ப தங்கமான மனுஷன், நல்லா பேசுகிறாரு.
எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே யாருன்னா நசீமில் இருந்தால் வந்து போட்டுக்கலாம். கமிஷன் காசு ஒரு தினாரு ரூபா, ஒன்றே கால் தினாரு கமிஷன் காசு. எல்லா பேங்க்லேயும் அதை தான் ரேட்டு.
நான் தான் பதட்டத்தில் சரியாக வீடியோ எடுக்கலை. சரி இன்னொரு டைம் வரும்போது நான் நல்லா கிளியராக எடுத்து போட்டுக்கிறேன் அப்படின்னாரு. இன்றைக்கி இது மட்டும்தான் வேலையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்றே சரியான வேலை வேலை வந்துடுச்சு. இன்றைக்கி பசங்களையும் சீக்கிரமாக இட்டுன்னு வந்துட்டோம். மேடத்துக்கிட்ட கேட்கணும், வெள்ளிக்கிழமை படத்துக்கு போகிறேன் அப்படின்னு அனுப்புவாங்களா இல்லையான்னு தெரில. அப்படி படத்துக்கு போகிறேன், ப்ளஸ் இது எனக்கு துணியும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா எனக்கு வந்து லீவு இருக்குது, மாதத்தில் ஒரு லீவு ரெண்டு லீவு இருக்குது. ஆனால் நான் வெளியே போனதில்லை. இங்கே வந்ததுலேருந்து இப்போ ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷம் ஆக போகுது, நான் வெளியே லீவுக்குன்னே போனதில்லை. அதனால் சரி நாளைக்கு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு இருக்கிறேன். அந்த நானும் முன்னத்தில் நாளைக்கு இது படுத்தாங்கன்னா இங்கே நான் இருக்கிற ஏரியாவிலே ஒரு சினிமா தேட்டர் ஒன்று இருக்குது, அங்கே ரிலீஸ் ஆகும் கோஸ்ட் கோட், போய் பார்த்துட்டு சந்தோஷமாக வரலாம் தளபதி படத்தை. என்ன பண்ணுறது பார்ப்போம். ஓகே காய்ஸ், மறக்காமல் சேனலை ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay, bye, thank you.